வந்து அன்றாடம் வந்து வாரத்திற்கு ஓரிரு நாட்களாவது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கொள்ளணும்.
தம்பிக்கு என்ன செய்யணும்?
அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடாக இருந்தது அப்படின்னா மாதுளை பழம் வந்து நிச்சயமாக ஒரு தினசரி உணவாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு பழச்சாறாக எடுக்கலாம், அப்படியே நேரடியாக முத்துக்களாக எடுக்கலாம். இதில் வந்து நேரடியாக முத்துக்களாக எடுக்கிறது வந்து இன்னும் கூடுதல் பலன்.
ஏம்மா, எப்படி செய்யுங்க செய்ய பார்ப்போம்.
அதாவது பழச்சாறாக எடுக்கும்போது அதில் வந்து வரக்கூடிய சத்துக்கள் கிடைக்கும். கூடுதலாக இந்த உடனடியாக நமக்கு உடலுக்கு சத்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்துடும். அதில் அதாவது விதைகளோடு அதில் முத்துக்களோடு நம்ம சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நுண்ணிய விதைகளில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது.
பேபிக்கு ஜூஸ் யார் போட்டது?
அந்த நார்ச்சத்துக்களோடு அந்த கனி கிடைக்கும் பொழுது நமக்கு வந்து பலவேறு வகையில் வெறும் இரும்புச்சத்து மட்டும் கிடைக்காம அதில் இருக்க நார் இருக்கிறதுனால நல்ல மலம் எளிதாக கழியும்.
நான் யார்?
இரத்த கொழுப்பு நம்ம இரத்த நாளங்களில் படியாமல் தடுக்கிறதுக்கு நார்ச்சத்துக்கள் தான் ரொம்ப தேவைங்கிறாங்க.
அப்படியா?
அது இதிலிருந்து கிடைக்கும். இப்படி பல பயன்கள் வந்து கிடைக்கும்.